நம்முடைய கௌரவ தலைவர் முன்னிலையில் அண்ணன் ஆற்காட்டின் குடைவள்ளல் எங்களுக்கெல்லாம் முன்னோடி ஆன்மீகத்திற்கு மாவட்ட இந்து அறநிலையத்தினுடைய தலைவர் ஜே எல் அண்ணன் அவர்களை எல்லோருக்கும் குழந்தைகள் முதற்கொண்டு பெரியவர்களுக்கு வரையும் தெரியும். அவர்களை இந்த நேரத்தில் நம்முடைய சார்பாக இங்கே பாராட்டுகின்றோம். அவருக்கு வாழ்த்து சொல்ல வயதில்லை. இந்த புத்தாண்டிலே அவரை நாம் பல்லாண்டு பல்லாண்டு வாழ பிரார்த்தனை செய்கின்றோம். ஏன்னா அவங்கெல்லாம் விட்டு செல்லுகின்ற பணியெல்லாம் நாம தொடர்ந்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் நம்முடைய அறக்கட்டளை சார்பாகவும் அடியார் பெருமக்கள் சார்பாகவும் அவர்களை வருக வருக என இந்த மேடைக்கு வருக வரவேற்கின்றோம் என்பதை மகிழ்ச்சி அடைகின்றோம். அடுத்ததாக நமது இந்த ஆலயத்திற்கு எதை சொன்னாலும் ஒரு மூணு வருஷம் போராட்டம் ஒரு நடராஜ சிலை செய்யறதுக்கு நாங்களும் செய்யணும் செய்யணும். ஏன்னா ஒவ்வொரு ஆருத்ராவுக்கும் நம்ம ஆர்ப்பாட்டத்தில் தான் நம்ம எம்பெருமான் இருக்காரு. ஆனா நடராஜ பெரிய சிலை செய்யணும்னு மூன்று வருடமாக கொஞ்சம் கொஞ்சமா இன்ச்சு இன்ச்சா, ஏன்னா அவர் சொன்னா உடனே செஞ்சிருப்பாரு.
கவர கவர் ஆகல, பேக் வந்தால் தான்.
இருந்தாலும் எம்பெருமானுடைய திருவருள் கூடி வைத்திருக்கிறோம்.
ஒன்லி அவார்டு கொடுக்குறது மட்டும்தான். ஆ அவார்டு கொடுக்குறது மட்டும் எடுத்து ஜாயின் பண்ணிக்க வேண்டியதுதான்.
அந்த வகையில் இன்று நாளை கும்பாபிஷேகம் நடைபெறுகிறது. நடராஜ சிலைக்கும் சிவகாமி அம்மையாருக்கும் ஆருத்ரா தரிசனம் நடைபெற இருக்கிறது. அந்த வகையில் நமது ஆலயத்தினுடைய நிரந்தர அறங்காவலர் குழு தலைவரும் ஆலயத்தின் தர்மகர்த்தாவுமாகிய நம்முடைய ஆற்காட்டின் ராஜராஜ சோழன் என்று சொல்லப்படுகின்ற எஸ் ஆர் பி பெக்ஸ்பாணி ஐயா அவர்களை இந்த நேரத்தில் வருக வருக என வரவேற்கின்றோம்.
அன்பாண்ணா எனக்கு கொடுக்குறப்போ கொஞ்சம் ஷார்ட் வீடியோ எடுங்க. வீடியோ
அடுத்ததாக நமது ஆற்காட்டுக்கு தெரியாத ஒரு சித்தர், யாருக்கும் தெரியாத ஒரு சித்தர். ஏன்னா நிறைய பேர் வந்து ஏன் சித்தர் சொல்றேன்னா, நம்ம ஆலயத்திற்கு பிரதோஷம் தோறும் மக்கள் கூட்டம், மக்கள் வெள்ளமாக வந்து கொண்டிருக்கிறது.
புரியுதா இல்லையா?
இதை பார்த்து நாம வந்து குறிப்பிட்டு சொல்லக்கூடாது. நிறைய மனிதர்கள் ஒரு கட்டு போறாங்க, மக்கள் உள்ள வரக்கூடாது. ஏன்னா அது உருவாக இருக்கின்ற எம்பெருமானதுக்கு அது கட்டான்னு கேட்கிறோம். ஆனா இந்த காலத்துல நடக்குது. அப்ப இங்க வரவங்க வந்து பிரார்த்தனை வைக்கிறாங்க, நல்லது நடக்கணும், நல்லது நடக்கணும். ஒரு சிலர் நடக்க மாட்டேங்குது. என்னடான்னா அவர் வந்து அவருடைய மூகாம்பியுடைய அருளால் அவர் வந்து ஒரு சித்தர்களை அடைந்து நம்ம ஆலயத்தை பத்தி பார்க்கும்போது விநாயகர் நுழையும் போதே ஒரு கட்டு.
பார்த்து பார்த்து என்னது
ஏன்னா அங்கதான் ஒரு நம்முடைய சித்தருடைய ஜீவ சமாதி உண்டு, பஞ்சபூத விநாயகர்.
வருவோம்.
அங்க பிரார்த்தனை பண்ணிட்டு நம்முடைய மூணு இடத்துல இங்க ஜீவ சமாதி இருக்கு. யாருக்கும் தெரியாது. அதனால பேசாதீங்க, யாரை பத்தியும் பேசாதீங்க, உங்களுக்கு என்ன வேணும்னு நினைங்கன்னு சொல்றது. கோயிலுக்குள்ள வந்தா யாரை பத்தியும் பேசக்கூடாது. தப்பா பேசுங்க, அது உங்களுக்கு நடக்கும். அதுதான் இங்க வந்தவங்க என்ன சொல்றோம், அமைதியா இருங்க, உங்களுக்கு என்ன வேணும் மனசுல நினைங்கன்னு கேட்கிறோம். ஆக அந்த வகையில் நம்முடைய ஆற்காடுடைய சித்தர் நம்ம ஆலயத்துடைய நிரந்தர பிரதோஷ உபயதாரர் யாருன்னா இல்லையா, உடனே நான் பண்றேன் அஞ்சாயிரம் ரூபாய் நாலாயிரம் ரூபாய். இன்னைக்கு கூட இருபத்தஞ்சு லிட்டர் பால் பதினோரு எம்எல். ஏன்னா சொல்லக்கூடாது, நம்ம சொன்னோம். ஏன்னா சொன்னா எப்படி தெரியும், சொன்னாதான் மற்றவங்க பண்ணுவாங்க. அந்த வகையில் நமக்கு ஆற்காடுடைய எஸ்டிஎஸ் மகா உரிமையாளரும் பார்வதி தேச உரிமையாளரும் அண்ணன் ஆர் சேகர் ஐயா அவர்களை வருக வருக என நினைத்து வரவேற்றுக் கொண்டு, மேலும் நமது வசிஷ்டர் அறக்கட்டளையுடைய கௌரவ தலைவர் we D Kanagarajan ஐயா அவர்களை வரவேற்று, இங்கு வந்திருக்கும் நம்முடைய வசிஷ்டர் அறக்கட்டளையுடைய உறுப்பினர்களும் நம்முடைய சக சிவனடியார்களையும் அனைவரும் இந்த நேரத்தில் சிறந்தாற்றி அனைவரும் பல்லாண்டு பல்லாண்டு வாழ எம்பெருமானை பிரார்த்தனை செய்து கொண்டு இப்பொழுது இந்த நிகழ்ச்சி தொடங்க அண்ணன் ஜே அண்ணன் அவர்களை ஒரு சில வாழ்த்துரை வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறேன்.
வீடியோ வீடியோ எடுங்க. இப்படி கட்டிட்டுனா வீடியோ பக்கத்தில் போட்டோ கட்டு.
சிவாயம்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நம்முடைய வசிஷ்டர் அறக்கட்டளை மிக சிறப்பாக ஆற்காடு நடைபெற்றுக் கொண்டிருந்தன. ஒவ்வொரு பிரதோஷத்திலும் சரியான கூட்டம் வரும். கூட்டம் வந்து அந்த சிவனை கும்பிட்டுட்டு நந்தியை கும்பிட்டு போகிறதில்லாத, அதாவது அன்னதானம் கொஞ்சம் ஒரு ஆயிரம் பேர் தான் போடுவாங்க. அந்த அன்னதானம் வந்து இந்த தானத்திலே சிறந்ததுன்னா அன்னதானம் தான். அந்த அன்னதானத்தை ஒவ்வொரு பிரதோஷம் கொடுத்துங்கிறாங்க. மேலும் இந்த வசிஷ்டர் அறக்கட்டளை மேலும் மேலும் சிறந்து நம்முடைய இந்த ஆலயத்திற்கு புகழ் சேர்க்க வேண்டும் என்றும், இப்பொழுது நம்முடைய ராஜராஜன் சொல்லக்கூடிய பென்ஸ் பாண்டியன் அவர்கள் ஆற்காடு நகரத்திலே ரோடே இல்லாத ரோடே மொத்தமாக போட்டாச்சு. சிமெண்ட் ரோடு, தார் ரோடு, என்னென்ன ரோடு போகணும் போட்டாச்சு. மக்களுடைய குறைகளை நன்றாக கவனித்து அந்த தேவி பென்ஸ் பாண்டி தேவி அந்த அந்த அம்மா அவர்கள் அவர் இரண்டு பேரும் இணைந்து மிக சிறப்பான முறையிலே நம்முடைய ஆற்காடை சிறப்பாக வளர விட்டிருக்கிறார். ஏன்னா நம்ம ஆற்காடு, அதாவது வேலூர் டிஸ்ட்ரிக்டே ராணிப்பேட்டை டிஸ்ட்ரிக்டே சிறந்த ஊர் என்றால் ஆற்காடு தான் என்று சொல்ல வேண்டும். ஆற்காடு தான் அந்த மாதிரி சிறப்பான முறையில் பணியாற்றி இரவு பகலாம் இனிமேல் ராத்திரி தண்ணி வராது, இருபத்தி நாலு தண்ணி வர வைக்கிற ஒரே மனிதர் நம்முடைய பென்ஸ் பாண்டி தான். அவருடைய கஷ்டங்கள் எங்களுக்கு தெரியும். அப்பேற்பட்ட பென்ஸ் பாண்டி நீண்ட ஆண்டுகள் என்று பல்லாண்டு பல்லாண்டு வாழ வேண்டும். அதுக்கப்புறம் இந்த வசிஷ்ட அறக்கட்டளையின் கௌரவ தலைவர் இருக்கின்ற கனகராஜ் அவர்கள் மிக பெருந்தன்மையான பொறுமையான ஆள். எப்படி அவர்கிட்ட இருக்கிறதே தெரியாது. அந்த பெருந்தன்மை அவருக்கு தான் தகுதி என்று கூறி நம்முடைய எஸ்டிஎஸ் மகால் சித்தர் சொன்னார். அந்த சித்தர் உண்மையிலே சித்தர் தான் அவர். அவர் வந்து எந்த கட்சியும் படிச்சுவார். அந்த சித்தன் வந்து பேசும்போது ஒரு ஒரு சில பாடலை சொன்னாதான் நான் சித்தன் ஒத்துக்குவேன். அதனால பாடல் பேசுனா பாடுவார். மற்றும் ரவி ரவி அவர்கள் மற்றும் அவர் வசதியாளர்கள் யாவருக்கும் இந்த வருகின்ற சிவனடியாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.
அடுத்ததாக நமது ஆலய தர்மகர்த்தா அண்ணன் பென்ஸ்பாண்டி ஐயா அவர்களை ஓரிரு வார்த்தை வாழ்த்துறை.
சிவாய நமக. அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நம்ம ரவி ஐயா சொல்ற மாதிரி இந்த ஆலயத்துக்கு வரணும்னாவே குறும்படம் இருக்கும். இப்போ நான் கூட பார்த்தீங்கன்னா ரெண்டு மணிலேருந்து வரணும்னு நினைக்கிறேன், வர முடியல. எனக்கு டைம் இந்த டைம் தான் ஒரு அப்பாயின்மெண்ட் நம்மளுக்கு போல. இந்த மாதிரி காலையிலேருந்து இந்த நம்மளுடைய பஸ் ஸ்டாண்டில் காமராஜர் ஐயாவுடைய திருவுருவ சிலையை நம்ம வந்து முன்ன கொண்டாந்து வைக்கிற வேலையில் இருக்கோம். காலையில் இறங்கணும், மணி நாலு வரைக்கும் சாப்பிடாம கூட அந்த வேலை பார்த்தோம். ஏன்னா அது விட்டு செய்ய முடியாத ஒரு வேலை. அது மாதிரி ஒரு கா ஒரு அவர் இருந்தால் அவர் அழைத்தாதான் வர முடியுன்றது தான் டைம் நாங்கள் வரோம். இப்போ எங்களுடைய எங்களுக்கெல்லாம் வழிகாட்டியாகவும் நாங்கள்லாம் இங்கே நிற்கிறோன்னா அதுக்கு தகுதியுடையவர்களாக மாற்றியவர் யாருன்னா ஜெயலலிதா ஜெயலலிதா அவர்களுக்கும் நம்முடைய சிஸ்டர் என்ன சொல்கிறாங்க,
அமைதி.
எல்லாம் நம்ம பேரில் அக்கறை உள்ள ஒரு மனிதர், எல்லாம் கடந்து நம்ம பேரில் ஒரு அக்கறை உள்ள மனிதர், நம்ம வளர்ச்சியில் அக்கறை உள்ள மனிதர் நம்முடைய எஸ்பிஎஸ் ஐயா அவர்களுக்கும், அதே போல் இந்த அறக்கட்டளையுடைய தலைவர் அவர்களுக்கும், நம்முடைய ரவி ஐயா அவர்கள். இந்த ஆலயம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று நம்மளை தேடி வரும். ஒரு ஸ்டாண்ட் கிளாஸ் பண்ணணும்னு நாங்கள் போய் கூட்டின்னு வரணும் ஷிப்கார்லன்னு நினச்சா அவர் ஃபோன் பண்ணால் இந்த இங்கே நிற்கிறேங்க அப்படின்வார். அடுத்த அஞ்சாவது நிமிஷம் வந்து அந்த வேலையை வந்து ஒரு வாரம் ஆகும் நினச்ச வேலை மூணு நாளில் செய்வார். இந்த மாதிரி இந்த ஆலயம் எப்படி இருந்ததுன்னு தெரியும், இங்கே எப்படி இருக்குதுன்னு தெரியும். சமீபத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ஸ்டேஜ் இருக்கு இல்லையா, அந்த ஸ்டேஜ் வந்து தாமோதர ஐயா வரும்போது ஒரே வாரத்தில் கட்டணும். அப்போ முறையான அளவீடு செய்யலை, யாருக்கு இடம் எந்த இடம் அதெல்லாம் செய்யலை. நம்ம ஒரு தோராயமாக அவர் பழனி நாயக்கர் கூப்பிட்டு எவ்வளோ வரைக்கும் உங்கள் இடம் வரும்னு காட்டும் போது அது காமிச்சாரு. நம்ம ஸ்டேஜ் வந்து ஒரே வாரத்தில் கட்டிட்டு அது தாமோதர ஐயா வச்சு பெரிய புஷ்போதல் நிகழ்ச்சி நடத்தோம். அண்ணன் தான் வந்து அந்த ஸ்டேஜை திறந்து வச்சார். சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து எந்த இடம் அது, இந்த இடம் எந்த, நீங்கள் ஏன் இடத்துல கட்டிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னார். சரி என்ன பண்ணலாம் அப்படின்னும் போது வேணா இடிச்சு எடுத்துக்கலாம், நான் முன்ன தள்ளி கட்டிக்கிறேன்னு. இல்லை நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கட்ட போகிறேன்னாரு. இப்போ அந்த இடத்த வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட் இடம். அந்த இடத்திற்கு அவங்ககிட்ட கிரையம் கொடுத்து வாங்கி நம்ம ஐயா பேரில் எழுதியிருக்கிறோம். உண்ணாமலை உடனுறை அருணாச்சலேஸ்வரர் பேரில் அந்த ப்ராப்பர்ட்டியை இப்போ வாங்கி எழுதுனேன். இப்போ அந்த சொத்து நமக்கு.
நம்ம அண்ணாமலையார் இந்த ஸ்டேஜ் இருக்கிறது ஸ்டேஜ் இருக்கிறதே கோயில் இடம் தான். அவங்க பேர்ல இருந்து அந்த சொத்தை வாங்கி அவங்களுக்கு கிரையம் கொடுத்துட்டு அவங்க மூலயமா நம்ம தான செட்டில்மெண்ட்டு கோயில் பேர்ல எழுதுறோம். மீதம் ஒரு இடம் வந்து என் பேர்ல எழுதணும். இப்போ அந்த கோயிலுடைய மேடைக்கான அந்த ஷீட்டெல்லாம் எடுத்துட்டு அது அதனால தான் பெண்டிங் இருக்குது. ஷீட் போடாமல் பழைய ஷீட் போட்ட ஷீட்டாக இருந்தாலும் அதை அப்படியே மெயின்டைன் பண்ணுறதுக்கான காரணம் அதுதான். வேறு ஒருவருக்கு சொந்தமான இடத்துல நம்ம பண்ணக்கூடாது அப்படிதான் பெண்டிங் வச்சிருந்தேன். இப்போ அந்த சொத்து நம்மது, நம்மது இல்லை, இறைவன் இறைவன் பேர்ல எழுதிட்டோம் அவருது.
கோயில் இறைவன்
இப்போ நம்ம அதுக்கான வேலையை ஆரம்பித்து வேலை நடந்தது. விரைவிலேயே அதற்கான ஒரு ஸ்டேஜ் வந்து சிறப்பாக காங்கிரீட்டோட ஸ்டேஜ், அது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பக்தர்கள் வர்றவங்களுக்கு இயற்கை ஊஞ்சல்ன்றது வந்து எல்லாருக்கும் ஏற்படுறது. யாருக்கு எப்போ பாத்ரூம் வரும் என்ன வரும்ன்றது யாருக்கும் சொல்ல முடியாது. அது ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதனால ரெண்டு டாய்லெட்டு ரெண்டு டாய்லெட் கட்டுறதுக்கும் நாடக மேடையும் நல்லா அழகாக பண்ணிக்கணுன்ற வேலை நடந்துட்டு இருக்கு. இதெல்லாம் எங்களை கடந்து நடக்குது.
சிவராத்திரி கூட முடிஞ்சிடும். சிவராத்திரி
இதெல்லாம் எங்கெல்லாம் நாங்கெல்லாம் பிளானே பண்றதில்ல. திடீர்னு பார்த்தீங்கன்னா அவர் வந்தாரு, நீங்க சொத்தை எடுத்துக்கங்கன்னாரு. நம்ம ஒரு ரேட் கேட்டோம், கொடுத்தாரு. இடத்த வாங்கினோம். எந்த அளவுக்கு ஸ்டேஜ் இருக்குதோ அந்த அளவு அப்படியே கோயில் பேர்ல எழுதிட்டோம். மிச்சம் ஒரு பிட்டு நம்ம பேர்ல எழுதிச்சு. இப்படிதான் இந்த கோவில்ல வந்தீங்கன்னா நிச்சயமா நல்லது நடக்கும். நம்ம எண்ணம் போல் வாழ்க்கைன்னுவாங்க. ஐயா சொல்லுவாரு, நம்ம என்ன எதுவாக ஆக நினைக்கிறோமோ அதுவாக மாறுவோம்னு சொல்றாங்க இல்லையா? அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இவர் சொல்ற மாதிரி தான். நம்ம பக்கத்து வீட்டுக்காரர் கதை, அந்த கதை, இந்த கதைலாம் பேசவே கூடாது. இறைவனை நோக்கி இறைவன் மட்டும்தான், இறைவனை நோக்கி தான் வழிபடணும். இறைவனை மனதில் நினைங்க. நாம் என்னவாக ஆக நினைக்கிறோம்னு நினைங்க. நம்ம குடும்பம் எப்படி இருக்கணும்னு நினைங்க. அதுவாக நாம் மாறுவோம். எங்க உண்ணாமலை உடனுடைய அருணாச்சலேஸ்வரர் கண்டிப்பாக நம்மளுக்கு அருள் புரிவார். இப்ப நடராஜர் சிலை சொன்னாங்க இல்லைங்களா, அது வந்து ஃபர்ஸ்ட் யோசனை பண்ணது வைக்கிறதுக்கு இடம் இல்லைன்னு யோசனை பண்ணோம். செய்யறதை பற்றி கவலை இல்லை, அது வைக்கிறதுக்கு இடம் இல்லை. அப்புறம் அந்த சபதியை கூப்பிட்டு அளவெடுத்து எவ்வளோ அளவுல செஞ்சா அது உள்ள வைக்க முடியும்னு கரெக்டாக அளவெடுத்து நூறு அடிக்கு இப்போ செஞ்சோம். அது பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக வந்திருக்கு. நம்ம ரெடிமேட் வாங்கலாம்னு சொல்லும்போது வேணாம், நம்ம இங்கேயே ஊற்றலாம் அப்படின்னு சொல்லி சபதியை வச்சு இங்கே நம்ம உள்ளூர்காரே வந்து செஞ்சு இந்த சிலையை வடிச்சிருக்கோம். நாளைக்கு கும்பாபிஷேகம் நிச்சயமா அதில் கலந்துங்க. இறைவன் அருள் பெறுங்க. எல்லாம் நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன். அனைவருக்கும்.
பார்த்தீங்கன்னா புத்தாண்டு முடிஞ்சிச்சு. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நல்லா இருக்கணும் எல்லாரும். வாழ்க வளமுடன்.
அண்ணனுக்கு நமது அடியார்கள் சார்பாக நன்றியை பாராட்டுகளும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக ஆர் எஸ் சேகர் ஐயா ஒரே வார்த்தை நன்றி.
வணக்கம் சொல்லிடுங்க.
அனைவருக்கும் வணக்கம். அப்படி சொல்ல முடியாது என்னால். அதாவது இந்த ஆலயத்தினுடைய சிறப்பு ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு எனக்கு நினைவில் வந்துட்டே இருக்கு. என்ன இதோட மகிமைன்னா, ஆற்காடு தென்பாலாற்றங்கரையில் எழுந்தருளுள்ள சன்னியாசி மடம் என்கிற அருணாச்சலேஸ்வரர் உடனுறை உண்ணாமலை ஆலயத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஜீவ சமாதி நிறைய இருக்குது உள்ள. அதை நான் கண்டுபிடிச்சேன், பல மாதங்களுக்கு முன்னாடி கண்டுபிடிச்சி. விநாயகர் இருக்கிற இந்த ஆலயத்துக்கு வரணும்னா விநாயகர் தரிசனம் பண்ண பிறகே உள்ளே வந்தீங்கன்னா சிறப்பு. அங்கே ஒரு ஜீவ சமாதி இருக்கு. அதை வலம் வந்த பிறகு உள்ளே வந்து இந்த வலம் பிரகாரம் மூணு முறை சுற்றிட்டு நேராக உள்ளே போனீங்கன்னா அங்கே ஒரு ஜீவ சமாதி, கரு கருவறையில் ஜீவ சமாதி தான், தாயார் ஒரு ஜீவ சமாதி. இப்படி இருக்கும்போது இருபத்தி ஒரு ஜீவ சமாதி இங்கே இருக்குது. பதினெட்டு சித்தர்கள், விநாயகர் ஒன்று, கருவறையில் ரெண்டு. இதை நான் என் தியானத்தில் கொண்டு வந்தது, எனக்கு காட்சி கொடுத்தது. அதே மாதிரி ஒவ்வொரு பிரதோஷத்துக்கும் நான் என்ன தோணுன்னா திடீர்னு திடீர்னு தோணும், ஆனால் இன்னைக்கு இருபத்தோரு லிட்டரு தேன் நான் ஒரு நந்தி கேட்பார் எனக்கு கனவுல, எனக்கு இருபத்தோரு லிட்டரு தேன் ஊற்றுனா நல்லாயிருக்கும், இருபத்தோரு லிட்டரு பன்னீர், இருபத்தோரு லிட்டரு பால், இருபத்தோரு இளநீர் என்ன தோணுதோ ஃபோன் பண்ணி சொல்லிவிடுவேன். வாங்கிட்டு வந்துடுவேன். இங்கே வந்து பில்லு கொடுத்துட்டு நான் கிளம்பிடுவேன். ஏன் இதில் உள்ள இருக்குன்னா, இதை விட சிறப்பு நான் கண்டுபிடிச்சது இந்த மாதத்தில் கண்டுபிடிச்சேன். எனக்கு நிறைய தடைகள் ஏற்படுது. ஒவ்வொரு முறை நான் கோவப்பட்டு சண்டை போடுவேன். எனக்கும் எங்கள் அப்பாவுக்கும் ரொம்ப சண்டை நடக்கும். ஒரு நாள் ஏன் இது மாதிரி நடக்குதுன்னா, திங்கக்கிழமை திங்க உங்களுக்கு ஏதாவது கோரிக்கை வைக்கணும்னா அதிகாலையில் குளிச்சுட்டு எட்டு மணிலேருந்து எட்டரைக்குள்ளே வந்து தரிசனம் பார்த்து ஒரு தீபம் ஏற்றிட்டு போங்க. இருபத்தோரு மணி நேரம்ன்றது மூணு மணி நேரமும் இருபத்தோரு மணி நேரமும் உங்களுக்கு அன்றைக்கே நடந்துருதுங்க. இதனுடைய என்னுடைய நாலாவது கண்டுபிடிப்பு. இது வந்து இருபத்தோரு நாளில் நடக்கணும்னா இருபத்தோரு மணி நேரத்தில் வேணும்னா திங்கக்கிழமை ஆலயத்தை சுற்றி வந்து ஒரு தீபம் ஏற்றி ஒரு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றிட்டு மனசார இருபத்தி ஒரு முறை ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஆதிபராசக்தின்னு சொல்லிட்டு மாடி போயிட்டே இருங்க. சாயந்தரம் ஆறு மணிக்குள்ளே உங்களுக்கு என்ன நடக்கலன்னா என்னை வந்து சட்டை பிடிச்சி கேளுங்க. இது நடக்குது இந்த ஆலயத்தில். அதனால் நான் கொடுக்குறேன்றதில்ல, எங்கள் அம்மா எனக்கு கொடுத்தது மூகாம்பிகா, நான் அப்படி கொடுக்குறேன். கொடுக்கணுன்ற ஒரு உள்ளே இருந்தால் தான் இறைவன் கூட இருப்பான், இல்லைன்னா இருக்க மாட்டான். இருப்பதையெல்லாம் நம்மளே வச்சுக்கணும்னா வியாதி தான் வரும். வியாதி நல்லா இருக்கணும், உடல் ஆரோக்கியம்னா கிடைக்கும் செல்வத்தில் ஒரு பகுதி ஏழை எளிய மக்கள் கொடுக்கும் உள்ளத்தையும் ஆன்மீக பணிகளுக்கு செலவிடும் என் மனதை ஈர்ந்து சென்று ஈக குண உள்ள மனிதனாக என்னை ஆட்கொள்வாயின்னு நான் கேட்டுக்கிறேன் ஒவ்வொரு நாளும். அதனால் தூங்கும்போது மூணு முறையாவது ஓம் நமச்சிவாயின்னு சொல்லிட்டு தூங்குங்க. ஏன்னா ஒவ்வொரு முறையும் தூங்கும்போது நம்முடைய ஆன்மா வெளியே போயிடுதுங்க, இறந்ததுக்கு சமமாக இருக்கும். அந்த ஆன்மா வந்து உள்ளே சேர்ந்தாதான் நம்ம காலையில் எழுந்துக்க முடியும். இதுக்கு ஒரு உதாரணம் என்னென்னா, நாலஞ்சு முறை பெல் அடிப்போம், தூங்கின்னு இருப்போம், எழுந்துக்க மாட்டோம். அவன் மேலே தப்பு இல்லை, நம்மளுடைய ஆன்மா வெளியே போயிருக்கு. எங்கேருந்து காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் எங்கே போகிறோமோ அங்கே போகும், எல்லாம் ஒரு ரவுண்ட் போய் வருங்க. போக சீக்கிரம் வந்தால் தான் நம்ம எழுந்துக்க முடியும். அதனால ஆன்மா ஒவ்வொரு நாளும் இறைவன் நமக்குள்ளே குடிகொள்றதுனால இறைவனுடைய நாமத்தை அதிகாலை எழும்போது மூணு முறை சொல்லுங்க. ஓம் நமச்சிவாய், பிடிச்ச தெய்வத்தை. அதே மாதிரி தூங்குறதுக்கு முன்னாடி அஞ்சு நிமிஷம் முன்னாடி இன்னைக்கெல்லாம் நம்ம என்னென்ன செயல்பாடுகள் நடத்தணும், என்னென்ன வெற்றி கிடந்து, யார்கிட்ட என்ன பேசணும், என்ன தப்பு நடந்து கண்டுபிடிச்சிட்டு தூங்குனீங்கன்னா நாளைக்கு காலையில் எல்லா ரூட்டு கிளியர். அதனால் இறைவன் உங்களுக்கு எல்லா வளமும் கொடுக்கணும்னா நமக்கு கிடைக்கிற செல்வத்தில் ஒரு துளியாவது பத்து ரூபா ஒரு ரூபா எட்டனா ஒரு இடத்து மூலையில் போடுங்க. பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை வரீங்க, அஞ்சு ரூபா பத்து ரூபா இருந்தால் சேருங்க, இவருக்கு செலவு பண்ணணும். இது எல்லாரும் சாப்பிட்றாங்க, நம்ம ஒன்றையும் சாப்பிடல. அதனால் இறைவன் யார் மூலியமாவது வந்து உணவு அருந்துவாங்கன்ற ஒரு நம்பிக்கையில் நாங்கள் செஞ்சிட்டு இருக்கோம். என்ன மாதிரி ஃபாலோ பண்ணால் ரொம்ப நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். அதனால் எல்லாரும் என்ன மாதிரி நீங்கள் இருக்கணும்னா ஈகை குணம் உள்ள மனிதனாக இருங்கன்னு சொல்றது என்னுடைய தாழ்மையான கருத்து. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
அண்ணனுக்கு நமது அடியார்கள் சார்பாக மிக்க நன்றி. ஏன்னா ஒரு கருத்து சொல்லணும், அவரை பெற்ற யார் பெற்ற என்பதும் பெருக வையகம்.
ஆ
அவர் எப்படி சோமவாரத்தில் வந்து
அண்ணன் சொன்னாருங்க, இந்த கட்டு போறது கிட்டு போறது சொல்றாருங்க. இது எதனால் நடக்குதுன்னா நம்ம இந்துக்களுடைய டெவலப்மெண்ட்டையும் வந்துட்டே இருக்கிற முஸ்லீம்களும் கிறிஸ்டின்களும் தடை போடுறாங்க. ஒரு ஆலயத்துக்கு போகும்போது வரம் கிடைக்கக்கூடாது, அந்த மக்கள் மனம் மாறி நம்ம ஆலயத்துக்கு வரணும்னு அவங்கவுங்க மதத்துக்காக டைவர்ட் பண்ணுறதுக்காக வராங்க. ஒரு சிலர் வந்து இந்த ஆலயத்தில் பிராமணர் இல்லாத பண்ணுறாங்க, அப்படி பிராமணர்களே சாபம் விடுறாங்க. இதனால எங்களுக்கு எல்லாம் தடைப்படுத்தி ஒரு ஒரு நாளைக்கு உடம்பெல்லாம் வலிக்கும், எந்த செயல்பாடு நடக்காது. அதனால பிரதோஷம்னாக்கா ஒவ்வொரு நாளும் காலையிலேருந்து கட்டு உடச்சிட்டு தான் வருவேன். இவர் சொல்லிடுவேன், என்னன்னா இன்னைக்கு வந்தாங்களா கூட்டம் இல்லையா, ஏழு மணி வரைக்கும் இருக்க மாட்டாங்க. ஏன் கூட்டம் வரணும்னு உடனே கண்டுபிடிப்பேன். உடனே அடிச்சா ஒரு அரை மணி நேரத்தில் நூற்றி ஐம்பது பேர் உள்ளே வந்துடுவாங்க. ஏன்னா சாப்பாடெல்லாம் அப்படியே இருக்குமேன்னு வேதனைப்படுவோம். ஆனால் அந்த அரை மணி நேரத்தில் எங்கே இருக்காங்கன்னு தெரியாது, வந்துடுவாங்க. அதனால் முஸ்லீம்களும் கிறிஸ்டின்களும் நமக்கு தொல்லை கொடுக்கறதுனால அந்த கட்டு உடைக்கிறது, வேறு ஒன்றும் கிடையாதுங்க. அது மாயா மந்திரம் எதுவும் கிடையாதுங்க. எது இருந்தாலும் நம்முடைய எண்ணங்கள் தான் வாழ்க்கை அமைக்கும். வாழ்க வளமுடன்.
சிவாய நம இந்த சிறப்பான ஏற்பாடு செய்த நமது வசிஷ்டேஸ்வரர் அறக்கட்டளையுடைய தலைவர் ஏ எல் பாலாஜி, கௌரவ தலைவர் V D Kanagarajan, துணை செயலாளர் எம் மணி, துணைத் தலைவர்கள் ஜெயபால், புதேரி தயாளன், மகேந்திரன், அன்பு, குருநாதன், சந்தியா விநாயகர் அமைப்புல சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அனைவரும் இந்த நேரத்தில் சொல்லி பாராட்ட வேண்டும். அவர்களெல்லாம் நமது இந்த ஆலயத்தின் சார்பாக மனம் கலந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்பொழுது நம்ம குழு சார்பாக அண்ணன் ஜெயல் ஐயா அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. தென்னாடுடைய சிவனே போற்றி,
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஏகம்பத்துறை இருந்தாய் போற்றி.
பாகம் தென்முருக ஆனாய் போற்றி.
மன்னா போற்றி.
தன்னாரமுத கடலே போற்றி.
ஆவாய் அழகர் திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
அடுத்தது நமது அண்ணன் எஸ் ஆர் பி மென்ஸ்பாண்டியன் ஐயா அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. ஹர நம பார்வதீபதே.
ஹர மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
தென்னாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
இப்பொழுது அடுத்ததாக நம்முடைய கௌரவ தலைவர் ஆர் எஸ் சேகர் ஐயா அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. ஆற்காடு சேகர்,
சித்தர் சித்தர்
சித்தர் சேகர்.
ஆற்காடு சித்தர்.
அடுத்ததாக நம்முடைய கௌரவ தலைவர் பி டி கனகராஜன் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. தென்னாடுடைய சிவனே போற்றி.
தென்னாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
அடுத்ததாக கே பாலாஜி வாங்க. மணியண்ணன் எம் மணி வாடா வாடா நமக்கு வாடா. ஹர நம பார்வதீபதே.
அனைவருக்கும் வணக்கம். இந்த கோவில் அமைவதற்கு நம்ம கணக்கில்லாம செலவு பண்ணியிருக்கிறோம், எல்லாம் பண்ணியிருக்கிறேன். ஆனால் பார்த்தீங்கன்னா எதுலையும் நான் உரிமை கொண்டாடுறதே கிடையாது, எந்த கிடையாது. செலவு பண்ணியிருக்கேன், கணக்கு கிடையாது, ஆனால் எந்த கிடையாது, எல்லாம் உங்களுக்கு தான். அந்த மாதிரி தான் இந்த சர்வேஸ்வரர் வர வழிபாடு பண்ணுறோம். வேப்பூர்ல இருந்தாங்க, இந்த கோயில் ரெடி பண்ணிட்டு இருக்கிறேன். அப்போ என்ன பண்ண, திடீர்னு அடுத்த பூஜை உங்களுக்கு அங்கே நடக்காது, இங்கே தான் நடக்கும் நைட்டு. அதே மாதிரி அங்கே சண்டை போட்டு இங்கே வந்துட்டாங்க. அடுத்த மாதம்
அசிஸ்டன்ட் சார் வந்துச்சு.
அடுத்த மாதம் இங்கே தான் பூஜை பண்ணாங்க. அன்னிலிருந்து இந்த கோயிலில் சிறப்பாக இன்னைக்கு வழிபாடுகள் நடக்குதுன்னா அதை நிச்சயமா பாராட்டணும் ரவி ஐயா அவர்கள். அதே மாதிரி பௌர்ணமி யாகம் குழு, நால்வர் வழிபாடு, இதெல்லாம் அவங்கவுங்க பண்றேன்னு சொல்லும்போது அவங்ககிட்ட கொடுத்துருக்குறோம். எந்த உரிமையும் நாங்கள் எடுத்துக்கிறது கிடையாது, அவங்களுக்கு தான். ஆற்காடுல பார்த்தீங்கன்னா நாலு மொட்டை கோபுரம் கோயில்னு சொல்லிட்டு இருந்தாங்க, மூணு மொட்டை கோபுரம் கோயிலுன்னு. நம்ம கோயில் ஒன்று, காசி விஸ்வநாதர் ஒன்று, கைலாசநாதர் ஒன்று. ஆனால் இன்னைக்கு கைலாசநாதர் குறைய தீர்த்துட்டோம். எப்படின்னு கேட்டீங்கன்னா, கைலாசநாதர் ராஜகோபுரம் கட்டிட்டு இருக்கிறோம்.
ஃப்ரண்ட்டில் விடுங்க அவரை. அண்ணா, அவரை ஃப்ரண்ட்டில் விடுங்க.
கிட்டத்தட்ட சுமார் ஆரம்பிச்சு ரெண்டரை மூணு மாசம் தான் ஆகுது. கைலாசநாதருடைய ராஜகோபுரம் இன்னைக்கு முழுமையடைகிற நிலைமைக்கு வந்துருக்கு. எல்லாம் பார்த்தீங்கன்னா இறையாற்றல், இறைவனுடைய வழிகாட்டுதல் தான்.
எந்த பக்கம் எடுக்குதுன்னே தெரியல.
அது ரத்தனீங்க சாமி அவர்கள் திருக்கரங்களால அண்ணன் ஜே எல் உண்டியல் போட்டாங்க. நான் செலவு ஏற்றுக்கிறேன்னு சொன்னேன்.
இங்கே பாருண்ணா,
நீங்க மூணு மாசத்துல வந்து பாத்தீங்கன்னா காலையில விரைவிலே அதுக்கு கும்பாபிஷேகம் இருக்கு. அடுத்து இருக்கிறது ஒன்னே ஒண்ணுதான், காசி விஸ்வநாதர் தான். அதுக்கு சித்தர் வந்து வழி காட்டினாருன்னா நிச்சயமா அது கூட நடக்கும்.
எல்லாம் நல்லதே நடக்கும். ரெண்டு பேரும் கொடுங்க.
அன்பு சார்,
இப்படி திரும்புங்க. அது வேலைண்ணா. ஆ போண்ணா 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 போண்ணா
இப்பொழுது அடியார்களுக்கு சிறப்பு செய்யும் நேரம் வந்துவிட்டது. நமது ஆலயத்திற்கு தினந்தோறும் நித்திய நைவேத்தியம், அன்பு சார் அன்பு சார், நித்திய நைவேத்தியம் செய்யக்கூடிய நமது அற்புதம் ஜி அற்புதம் அம்மாள் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம்.
வாமா வாமா
முருகன்
சால்வை சால்வை போடுங்க.
மேலே ஏறுப்பா, மேலே ஏறு, மேலே ஏறு. கோவில் கட்டினதுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் காலை தினந்தோறும் நமக்கு
இன்னிலிருந்து அந்த அம்மா அன்னபூரணி பேர்
அன்னபூரணி அற்புதம், அன்னபூரணி அற்புதம். அவங்க போன போன மேல போன அவருக்கு பாராட்டு கை தட்டுதான் அப்ரிஷியேட் பண்ணுங்க, கை தட்டுங்க.
இன்னிலிருந்து அன்னபூரணி வாழ்க வளம்.
நான் டெய்லி நைவேத்தியம் பண்றேன், குளிச்சுட்டு தலையோட குளிச்சுட்டு இறைவனுக்கு நைவேத்தியம் பண்றாங்க. அவரை பாராட்டுகின்றோம். சிவாய நம திருச்சிற்றம்பலம்.
இனிமேல் கூப்பிடுறதா அன்னபூரணி கூப்பிடுவோம்.
அடுத்ததாக நமது ஆலயத்துக்கு ஒரு ஒரு வருடமாக பிரதோஷம்னா சமையல்காரு ஆண்கள் தான் செய்வாங்க. பெண்களும் சேர்ந்து எல்லாம் நம்ம இது நம்ம
சரி, யார்
அதாவது பிரசாதம் செய்யக்கூடிய சங்கீதா, எஸ் சங்கீதா கை தட்டுங்க, சமையல் கைத்த ஏன்னா அவர் சிறப்பாக செய்யறாங்க.
நோ குருண்ணா நீ
வாங்கம்மா.
அருமையான மேலே இருப்பா, மேலே
அப்படியே போடலாம்.
கை தட்டு, கை தட்டுங்க. திரும்பமா திரும்ப. எல்லாருடைய சிவனே போற்றி.
ஆட்டோ அக்கா அங்க பாருங்க.
வாமா
அடுத்ததாக நமது பிரதோஷத்திற்கு சிறப்பாக தொண்டு செய்யும் நான் கொடுத்துறேன், வேஷ்டி கொடுத்துருங்க. ஏமா அற்புதமா வாமா, அப்படியே அப்படியே கூட. அதாவது ஜோதி லிங்கேஸ்வரர் ட்ரஸ்ட் சார்பாக அவங்களுக்கு புடவை ஜாக்கெட் வருஷம் வருஷம் இதே மாதிரி எல்லாம் சிறப்பாக செய்வாங்க. போட்டோ எடுத்துடலாம். அற்புதமா அன்னபூரணி அற்புதம். ஆமா, முன்னவா முன்னவா வாங்கி வா.
அடுத்ததாக மனோகரி, மனோகரிமா, மனோகரி ரவி மேலம்மா. நமது பிரதோஷந்தோறும் நமது ஆலயத்தை சுத்தமாக கிளீன் செய்வதற்காக பாடுபட்டு மேலே ஏறு, மேலே ஏறு, மேலே ஏறு, ஃபர்ஸ்ட் மேலே ஏறு.
அடுத்தது யாருமா?
இதை வாங்கிடு, ஃபர்ஸ்ட் இதை வாங்கிடு, இதை வாங்கிடு, சீல் வாங்கிட்டு ஃபர்ஸ்ட். மனோகர்
அப்படியே இங்க பாருங்க, இங்க பாருங்க.
கைத்தட்டு, கைத்தட்டு, கிடைக்காதவங்க அடுத்த வருஷம் கிடைக்கும், தொடர்ந்து வந்தா கிடைக்கும். அடுத்ததாக கே ராஜேஸ்வரி, கே ராஜேஸ்வரி பிரதோஷம் தோறும் ஸ்டார்டிங்ல அபிஷேக சாமான் இப்ப நிறைய பேர் தராங்க. அதனால முதல்ல வந்து அபிஷேக சாமான் தொடர்ந்து இன்றைய வரை கொடுத்துருக்காங்க. அவருக்கு நமது ஆலயத்தின் சார்பாக பாடல் டவல் கொடுமா, டவல்.
அப்படியே இங்க பாருங்க.
என்னாருடைய சிவனே போற்றி.
அம்மா இப்படி பாருமா, இங்க பாருங்க, இங்க பாரு.
அடுத்ததாக ஜெயலட்சுமி,
ஆ ஓகே.
அடுத்ததாக ஜெயலட்சுமி எஸ் ஜெயலட்சுமி பிரதோஷ தூரம் சிறப்பான ஒரு தொண்டு.
பாலாஜியா, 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 அவரு மேல ஏற சொல்லியா?
தொடர்ந்து நிக்காம வரணும், நிக்காம வந்து சிறப்பு சேவை பண்றோம்.
அவரு மேல ஏறணும்.
யாராவது விடுபட்டு இருந்தா கட்டாயம் அடுத்த ஆண்டு செய்வோம். யாரும் கோச்சிங்கன்னா எல்லாரும் கை தட்டுங்க அபிஷேக்.
அம்மா இப்படி பாருமா, அப்படியே இப்படி பாருமா, இங்க பாருங்க, வாங்க வாங்கிங்க. இங்க பாருங்க, எல்லாம் இங்க பாருங்க.
அடுத்ததாக எம் சத்யா. ஆறு ஆறு சொல்லுங்க. தவறு தவறு. தென்னாருடைய சிவனே போற்றி.
அம்மா இப்படி பாருமா, சொன்னா குடு சொன்னா. ஏமா அப்படியே கொடுத்துரு, அதுல சேர்த்து கொடுத்துரு. இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
அவருக்கு சிறந்த அடியார்கள். இவர்கள் எல்லாரும் என்ன கொடுக்குறாங்க பார்த்தா சிறந்த அடியார்கள்.
ஓகே,
அடுத்ததாக ஆண்கள் பிரிவில் முதலில் நம்முடைய கௌரவ தலைவர் we D Kanagarajan ஐயா அவர்களை வரவேற்கின்றோம். ஏன்னா எல்லாருக்கும் கொடுக்குறீங்க, என்னை யாரா பாராட்டுறீங்களாப்பா? என்னையே பாராட்டுங்க. நான் வயசாகினே போகுது, என்னை பாராட்டுன்றாரு. அதனால அவர் ஒரு பலத்த கரகோஷத்துடன் அவருக்கு ஒரு பாராட்டு
எல்லாம் இங்க பாருங்க.